அல்ஹம்துலில்லாஹில்லதி ரஃபஹ ஸஹ்ர ரமலான பி ஃபலீலதி சியாமி. வஅஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு வ அலா ஆலிஹி வ ஸஹபிஹி அம்மா பஅத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலானின் சிறப்புகள். அல்லாஹ் தாலா கூறுகின்றான், இறை நம்பிக்கையாளர்களே, உங்களுக்கு முன் இருந்தவர்கள் மீது விதியாக்கப்பட்டிருந்தது போல் உங்கள் மீதும் நோன்பு விதியாக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் நீங்கள் பயபக்தி உடையவர்களாகலாம் என்று கூறுகிறான். ரமலான் மாதம் முஸ்லிம்களுக்கு மாபெரும் அருட்கொடையாகும். இம்மாதம் நன்மைகளும் பரக்கத்துகளும் பொறுமையும் நன்றிகளும் அடங்கிய மாதமாகும். எண்ணற்ற சிறப்புகள் இம்மாதத்தில் பொதிந்துள்ளன. இம்மாதத்தின் ஒவ்வொரு நொடியும் பொக்கிசமாகும். இனிமேல் இம்மாதம் கிடைக்குமா கிடைக்காதா என்று யாருக்கும் தெரியாது. ஆதலால் இம்மாதத்தை வீணாக கழித்து விடாமல் பயனுள்ளதாக கழிக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். நோன்பு இஸ்லாத்தின் முக்கிய கடமையாகும். நோன்பு நோற்பதினால் மனிதனின் ஆன்மா வளர்ச்சி பெறுகின்றது. இறை அச்சமும் உள பரிசுத்தமும் ஏற்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மனிதனின் ஒவ்வொரு நற்செயலுக்கும் 10 மடங்கு முதல் 700 மடங்கு வரை நன்மை அதிகமாக கொடுக்கப்படுகிறது. ஆனால் அல்லாஹ் கூறுகிறான், நோன்பு அந்த சட்டத்தில் கட்டுப்படாது. ஏனெனில் அது அடியான் அவன் தரப்பிலிருந்து எனக்கு வழங்கும் அன்பளிப்பாகும். அதனால் நான் நாடியவாறே அதற்கு பகரம் அளிக்கிறேன். அடியான் எனது பொருத்தத்திற்காக தனது மனோ இச்சைகளை உண்பதை குடிப்பதை விலக்கி வைக்கிறான் என்று அல்லாஹ் கூறுகிறான். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக ஹல்ரத் ஜாயிர் இப்னு ஜாயிர் அலி அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கிறார்கள், சுவனத்தின் வாசல்களில் ஒரு குறிப்பிட்ட வாசல் உண்டு. அதன் பெயர் ரையான் என்பதாகும். மறுமை நாளில் இவ்வாசலின் வழியாக நோன்பாளிகள் மட்டுமே நுழைவர். வேறு யாரும் அதில் பிரவேசிக்க முடியாது. அந்நாளில் அல்லாஹ்விற்காக நோன்பு நோற்ற அடியார்கள் எங்கே என்று அழைக்கப்படும். அதனை செவியுற்றதும் அவர்கள் எழுந்து செல்வார்கள். அவர்களன்றி வேறு யாரும் அதன் வழியாக நுழைந்துவிட முடியாது. அவர்கள் நுழைந்து சென்றதும் அதனை மூடப்படும். பின்பு எவரும் அதில் நுழைய முடியாது. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், எம் மனிதன் மார்க்கம் அனுமதித்த காரணமோ நோயோ இல்லாமல் ரமலானின் ஒரு நோன்பை விட்டால் வாழ்நாள் முழுவதும் நோன்பு நோற்றாலும் அதற்கு ஈடு செய்ய இயலாது. இம்மாதம் துவா மற்றும் பாவ மன்னிப்பிற்குரியது. அல்லாஹ்வின் அருள் வாசல்கள் திறந்தேயுள்ளன. அல்லாஹு தாலா நோன்பாளியின் துவாக்களை கபூல் செய்கிறான். சிறு சிறு அமல்களினாலும் பாவங்களை மன்னித்து விடுகிறான். இதனால்தான் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரமலான் மாதம் வந்ததும் தமது பாவங்களுக்கு மன்னிப்பை பெறாத மக்களை சாபமிட்டார்கள். அந்த சாபத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் கூறினார்கள்.
ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்களே, ரமலான் மாதம் வந்துவிட்டது. அது மிகவும் பரக்கத் பொருந்திய மாதமாகும். அல்லாஹ் தாலா இம்மாதத்தின் நோன்பு நோற்பதை உங்கள் மீது கடமையாக்கியுள்ளான். இம்மாதத்தின் வானத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன, நரகின் வாயில்கள் மூடப்படுகின்றன, அழிச்சாட்டியம் செய்யும் சைத்தான்களின் கொட்டங்கள் அடக்கப்படுகின்றன. அம்மாதத்தில் 1000 மாதங்களை விட சிறந்த இரவு ஒன்று இருக்கிறது. எம் மனிதன் அம்மாதத்திலும் துர்பாக்கியம் அடைவானோ அவன் மாபெரும் நன்மைகளை விட்டும் தூரமாகிவிட்டான். நோன்பின் போது குறிப்பாக சிறிய பெரிய பாவங்களிலிருந்து எல்லா விதங்களிலும் தவிர்த்திருக்க முயற்சி செய்ய வேண்டும். ஏனெனில் எவர் நோன்பிருக்கும் நிலையில் பாவத்திலிருந்து தவிர்த்திருக்கவில்லையோ, பொய் பேசுகிறாரோ, பிறரை பற்றி புறம் பேசுகின்றாரோ, இப்படிப்பட்ட மனிதருக்கு நோன்பிற்காக நன்மைகள் கிடைக்காது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள், எம் மனிதர் நோன்பில் பொய் பேசுவதையும் வீண் பேச்சுகளையும் தவறான காரியங்களையும் விடவில்லையோ அவர் சாப்பிடாமல் பருகாமல் இருப்பதில் அல்லாஹுக்கு எந்த தேவையும் இல்லை என்று கூறினார்கள். கோடி கோடியாய் செலவழித்தாலும் கிடைக்காத நன்மைகளை அல்லாஹ் தாலா இந்த மாதத்தில் செலவே இல்லாமல் வாரி வழங்குகின்றான். ஏழைகள் முதல் செல்வந்தர்கள் வரை அனைவருக்கும் சமமாக நன்மைகளை இந்த மாதத்தில் பெற்றுக்கொள்ள அல்லாஹ் வழி செய்துள்ளான். எனவே நாம் அதிகமாக நற்காரியங்களை செய்வோம். இன்னும் நோன்பின் நிலையில் பாவங்களிலிருந்து தவிர்த்திருக்க அதிக கவனம் செலுத்துவோம் இன்ஷா அல்லாஹ். ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தன் வஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. எங்கள் இறைவா, உன்னிடமிருந்து தனிப்பட்ட ரஹ்மத்தை எங்களுக்கு வழங்குவாயாக. எங்கள் காரியத்தை பலனுள்ளதாக எங்களுக்கு சீர்திருத்தி தருவாயாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.